5 சவரன் அடகு வச்சா எத்தனை சவரன் எடுக்கலாம், அந்த 5 சவரன் நகையை எப்படி திருக்க முடியும், ஒரு வருஷத்துலேயே நம்ம எவ்வளோ எக்ஸ்ட்ரா நகைகள் கிராம்ஸ் சேர்க்க முடியும் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஈஸியாக நகையை திருப்பவும் முடியும் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸும் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 5 சவரன் அடகு வைக்கிறதுக்கும் சொல்லியிருக்கேன், 3 சவரன் அடகு வச்சா எவ்வளோ கிடைக்குங்கிறதையும் சொல்லியிருக்கேன். நான் எப்படி என்னோட சீட்டை வந்து டெபாசிட் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நான் சொன்னேன் பாருங்கள், அந்த மெத்தடை யூஸ் பண்ணி நான் நகை சீட்டு கட்டினால மட்டும்தான் என்னால் கிராம்ஸ் எக்ஸ்ட்ராவே எடுக்க முடியுது. ஒரு 2 கிராம் 4 கிராம் சீரியஸாக இந்த மெத்தட் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எல்லாமே நான் மார்ச் கட்டல, ஏப்ரல் கட்டல, மேலே கட்டியிருக்கேன். ஸோ ரெண்டாவது ஃபஸ்ட்டு ஒரு 40,000 ரூபா கட்டும்போது எனக்கு கிடைச்சிருக்க அமௌண்ட்டு கிராம்ஸை பாருங்கள், 5.990 மில்லிகிராம். அதே 40,000 வந்து அந்த மாதம் கடைசியில் நான் கட்டியிருக்கும் போது எனக்கு கிடைச்சிருக்குது. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, 5 சவரன் அடகு வச்சுட்டு எத்தனை சவரன் எடுக்கலாம், அந்த நகையை வந்துட்டு எப்படி திருப்பலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ஸோ ஒரு 1 இயர்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 8 சவரன் சேர்க்க போறோம். அது எப்படிங்கிறத அந்த வீடியோல சொல்ல போறேன். நகையை திருப்புறதுக்கும் நான் வழி சொல்ல போறேன், வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுக்கிறதுக்குமே நான் வழி சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் நகை சீட்டு போட்டால் எப்படி வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுக்க போறீங்களோ அதே மாதிரி வேஸ்டேஜ் இல்லாமல் இதுலேயும் நீங்கள் நகை எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து வீடியோவில் ஃபுல்லாக நான் வந்து கால்குலேஷன்ஸோடு சொல்லியிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நான் கம்மியான அமௌண்ட்லேயும் சொல்லியிருக்கேன், அதிகமான அமௌண்ட்லேயும் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த மெத்தடை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், எவ்வளோ நகை உங்ககிட்ட இருக்கோ அதை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் 5 சவரன் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு 3 சவரன் கிட்டே எடுத்திருக்கேன். ஸோ 5 சவரனுக்குள்ள கால்குலேஷன்ஸ் பார்த்துலாம். ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் பேங்க்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 8000 தாண்டி போயிடுச்சு. ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 8010 ரூபாய் என்னமோ சம்திங் போயிட்டு இருக்கு. ஸோ 8000 தாண்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ரேட் வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் பேங்க்ல வந்துட்டு ஒரு கிராம் 5000 ரூபாய் கொடுக்குறாங்க. நான் போன மாசம் வரையும் கேட்டதுக்கு 5000 ரூபான்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாசம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரேட் இன்னும் கூடியிருக்கனால எனக்கு தெரிஞ்சு ஒரு 5500 அந்த ரேஞ்சில் வந்துட்டு கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனாலும் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஸோ ஒரு 5 சவரன்னா 40 கிராம். ஸோ 40 கிராம்னா உங்களுக்கு வந்து 40 கிராமுக்கு ஃபுல்லாக கொடுத்துட மாட்டாங்க, அதில் கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 9% கனரா பேங்க்கோட அதை வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன். மற்ற எந்த பேங்க்ல என்ன இன்ட்ரெஸ்ட்னு எனக்கு தெரியல. ஸோ ஒரு கிராம் 5000 ரூபான்னு சொல்லிட்டு கம்மியாக எடுத்திருக்கேன். 9% இன்ட்ரெஸ்ட் 40 கிராம்ல வந்துட்டு 40 கிராமும் ஃபுல்லாக நம்ம எடுத்துக்க போகிறது கிடையாது. ஒரு 38 கிராம் 2 கிராம் கிட்ட லெஸ் பண்ணிட்டேன். ஆனால் 2 கிராம்லாம் லெஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு 50 கிராம் இருக்கு அப்படின்னா 49 கிராம் கொடுப்பாங்க. 38 கிராம் இருக்குன்னா 37 இல்லைன்னா 37.5 ஸ்டோனே இல்லாமல் இருந்துச்சுனாலும் அந்த அழுக்கு அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு 500 மில்லிகிராம் அந்த மாதிரி தான் குறைப்பாங்க, ரொம்பலாம் குறைக்க மாட்டாங்க.
நீங்கள் 18 கேரக்டர் நகையை கொண்டு போய் கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து ரொம்ப வெயிட் கம்மி பண்ணுவாங்க. 916 நகையாக இருந்து ஸ்டோன் வச்ச நகையாக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் ஃபுல்லாகவே கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இல்லை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வேணா குறைப்பாங்க. ஆனால் நான் இதில் வந்து 2 கிராம் கிட்ட குறைச்சிருக்கேன். இன்னுமே உங்களுக்கு இதில் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு நான் 5000 ரூபா தான் போட்டிருக்கேன். 5000க்கு மேலே தான் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே நான் கம்மியாக தான் வச்சு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நீங்கள் போயிட்டு அமௌண்ட்டு இதை விட கம்மியாக வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து எல்லாமே நானே வந்து ஒரு கால்குலேஷன்ஸை சொல்லும்போது கம்மியாக வச்சு சொன்னாலும் அவங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு கூட கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? இப்போ 38 கிராமுக்கு 5000 ரூபா மாதிரி போட்டோம்னா 1,90,000 ரூபா கிடைக்கும். 9% வட்டி போட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு 9% 17,100 ரூபாய் கிடைக்கும். ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா 2,07,100 ரூபாய் இருந்தால் மட்டும்தான் நகையை திருப்ப முடியும். ஸோ இப்போ நம்ம நகை எடுக்கிறதுக்கான அமௌண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ 1,90,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா ஜிஎஸ்டி அமௌண்ட் அதெல்லாம் பே பண்ணணும். ரவுண்ட் ஆஃபாக ஒரு 2 லட்சம் கொண்டு போயிருங்க. ஸோ 2 லட்சம் இருக்குது அப்படின்னா இப்போ 2 லட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது பிப்ரவரியோட கோல்டு ரேட் 12ஆம் தேதிக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7,980 ரூபா. ஸோ 7,980 ரூபா வச்சு நான் போட்டிருக்கேன். ஆனால் 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் 8,000 தாண்டிடுச்சு. 8,000 தாண்டிட்டு இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இன்னும் கூட குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு ஈவினிங்குள்ளேயோ இன்னைக்கு மார்னிங்குள்ளேயோ சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ 2 லட்சம் டிவைடர் 7,980 அப்படின்னு போட்டோம்னா 25 கிராம் 52 மில்லி கிராம் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த 25 கிராமை நான் ரவுண்டப்பாக எடுத்து வச்சிருக்கேன். 25 கிராமுங்கிறது 3 சவரன் 100 மில்லி கிராம் வருது. இப்போ 3 சவரனை போயிட்டு நம்ம ரெடி கேஷ் கொடுத்து எடுத்தோம்னா எவ்வளோ வருதுங்கிறதையும் பார்ப்போம். இல்லை நகை சீட்டு போட்டு எடுத்தோம்னா எவ்வளோ வருதுங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வச்சிருக்கோம். ரெடி கேஷ் கொடுத்து ஒரு ஆஃபர் மூலமா நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பீமால சில கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நோ வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் போட்டிருக்காங்க பிப்ரவரி 11 வரைக்கும். இன்னொரு ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் எடுக்கும் போதே உங்களுக்கு 200 லெஸ் பண்றாங்க. பழைய நகை கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு 200 எக்ஸ்ட்ராவும் கொடுக்குறாங்க. கிராமுக்கு நான் சொல்றேங்க, சவரனுக்கு அப்போ எவ்வளோன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி ஆஃபர் டைம்ல எடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பெரிய லாபமா இருக்கும். நீங்க வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட்டு கட்டவே வேண்டாம். ஃபுல் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணிக்கலாம். கிராமுக்கு 200 வந்துட்டு பார்த்தீங்கன்னா லெஸ் பண்ணியும் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆஃபர் டைம் யூஸ் பண்ணி நீங்கள் உடனே எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி 3 சவரனுக்கு மேலேயே எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு கிடைக்கும். இல்லை என்னால் அப்படியெல்லாம் எடுக்க எனக்கு இஷ்டம் கிடையாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, இல்லை எனக்கு ஆஃபரும் கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதுக்கும் நான் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு டிப்ஸை சொல்கிறேன். இப்போ 3 சவரன் வந்துட்டு நீங்கள் சீட்டு போட்டு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு எவ்வளோ வரும்ன்றதை நான் சொல்லிடுறேன். 3 சவரன் நகையை எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மாதம் நீங்கள் 16,000 666 ரூபாய் நீங்கள் பே பண்ணணும். நான் ரவுண்டப்பாக 17,000 ரூபான்னு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட 17,000 ரூபாய் நீங்கள் எடுத்து வச்சீங்க அப்படின்னா மாதம் மாதம் நகை சீட்டு கட்டுறதுக்கு 17,000 ரூபாய் டிவைடட் 7,980ன்னு போட்டால் 2 கிராம் கிடைக்கும். இது எத்தனை மாதத்துக்கு இந்த மாதிரி 2 கிராம் கிடைக்கும்? கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் கோல்டு ரேட் ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும். ஆனால் இறங்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 20 rupees, 10 rupees, 50 rupees, அந்த 50ங்கிறதே நம்ம அதிகமாக தான் யோசிப்போம். ஸோ இவ்வளோ தான் இறங்கும். ஆனால் ஏறுறதுங்கிறது ரொம்ப அதிகமாக ஏறும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் கட்டியிருக்கீங்க, ஒரு மாதங்கிறது 30 டேஸ். அந்த 30 டேஸில் ஒவ்வொரு நாளும் வந்து கோல்டு ரேட் ஏறிட்டே தான் இருக்கும். ஸோ வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புங்கிறது ஒரு சில நாட்கள் மட்டும்தான். அப்போ ஏறுற நாட்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு 5 நாள் வந்து குறையுது அப்படின்னா 25 நாள் ஏறுது. அப்போ 25 நாளில் அதிகமாக ஏறதா செய்யுது. கோல்டு ரேட் ஏறும்போது அமௌண்ட் வந்து கூடவும் அதிகமாகவும் ஏறுது, இறங்கும் போது கம்மியாக தான் இறங்குது. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் எனக்கு தெரிஞ்சு இந்த 17,000 நீங்கள் மாதம் மாதம் கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னீங்க, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொத்தம் மாதம் கட்டும்போது உங்களுக்கு 12 கிராம் கிடைக்குது, 100 மில்லிகிராம் கிடைக்குது. இதுவே வந்துட்டு அடுத்தடுத்த மாதங்கள் ஒரு 5 மாதம் நீங்கள் கட்டுறீங்கன்னா 8,000 ரூபாய் ரேட்டுக்கு போயிடும். ஸோ நான் 8,000 ரூபாய் வச்சு நான் சொல்லியிருக்கேன். அப்போ 17,000 ரூபாய் டிவைடட் 8ன்னு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 கிராம் கிடைக்கும். ஸோ 5 மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 கிராம் கிடைக்கும். ஸோ ஒரு மாதத்துக்கு 8,000 ரூபாய்னா 5 மாதத்துக்கு போட்டிருக்கேன். ஸோ இப்போ டோட்டலாக 6 மாதம் நீங்கள் கட்டியிருப்பீங்க. அடுத்த 5 மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 9,000 ரூபாய். நான் 9,000 ரூபான்றது கம்மியாக போட்டிருக்கேன், உங்களுக்கே தெரியும். 10,000 ரூபாய் கூட ஏறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ வந்துட்டு 9,000 ரூபாய் போட்டிருக்கேன். அப்போ 17,000 ரூபாய் டிவைடர் 9,000 ரூபாய் அப்படின்னு போட்டோம்னா 1.800 மில்லிகிராம் கிடைக்கும். 1.800 மில்லிகிராம் இன்ட்டு 5 மாதம் போட்டோன்னா 9 கிராம் கிட்டே கிடைக்கும். ஸோ இப்போ டோட்டலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 10 கிராம், அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிராம் கிட்ட நம்ம சேர்த்து வச்சிருந்தோமா. ஸோ இங்கே போட்டு வச்சிருக்கேன் பாருங்க, 17,000 ரூபாய் டிவைடர் 7,980 போட்டால் 2 கிராம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 9 கிராம், இங்கே டோட்டலாக 21 கிராம். ரவுண்டப்பாக அந்த மில்லிகிராம்ஸ் அந்த இதெல்லாம் சேர்த்து 22 கிராம் கூட வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு கிடைச்ச அமௌண்ட்டை வேஸ்டேஜே இல்லாமல் ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கிடைச்சது வந்து பார்த்தீங்கன்னா 25 கிராம் கிட்ட கிடைச்சிருக்கு. இன்னுமே அதிகமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு 26, 27 கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி கிராமுக்கு 200 ரூபாய் குறைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துலையும் உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வந்து அந்த ஆஃபர் டைம் இருந்தால் மட்டும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி எடுங்க. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி நகை சீட்டு போட்டு தான் எடுக்கணும், எனக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கணும்னு நினைக்கிறத விட்டுட்டு எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடைச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சிருங்க. டெபாசிட் பண்ணி வைக்கிறது இப்போ இன்னைக்கு போய் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா 7,980க்கு உங்கள் நகைக்கு நீங்கள் கொடுத்த அமௌண்ட்டுக்கு எடுத்துப்பாங்க. 2 லட்சம் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா 2 லட்சத்துக்கு 7,980 போட்டு எடுத்துட்டு ஆஃப்டர் 11 மந்த்து கழிச்சுட்டு சேம் இதே 25 கிராமுக்கு 3 சவரான நீங்கள் ஒரு வருஷத்துல எடுத்துட முடியும். இப்போ நகையை நான் அடகு வச்சு தானே கொடுக்குறேன், இந்த நகைக்கு நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் மாதம் மாதம் நகை சீட்டு போடுறீங்கல்ல, அந்த நகை சீட்டை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு அந்த அமௌண்ட்டை வந்து இதில் கட்டி நீங்கள் வந்து இந்த நகையை மீட்க முடியும்.
இன்னொரு விஷயம், நீங்கள் இதில் வட்டி கட்டுறமே, அந்த வட்டி நமக்கு நஷ்டம் தானா அப்படின்னு கேட்பீங்க. இப்போ நீங்கள் ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிறதுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 கிராம் கிட்ட லாபமாக கிடைக்குது. ஓகேவா? உடனே எடுக்கிறதுனால இருக்கட்டும், இல்லை உடனே டெபாசிட் பண்ணி வைக்கிறதுனால இருக்கட்டும், 2 லட்சத்தை கொண்டு போனால் மட்டும்தான் உடனே டெபாசிட் பண்ண முடியும். மாதம் மாதம் 10,000 ரூபான்னு சொல்லிட்டு டெபாசிட் பண்ண முடியாது. அப்போ 2 லட்சத்தை கொண்டு போயிட்டு உடனே டெபாசிட் பண்ணிட்டு ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சுட்டு வேஸ்டேஜே இல்லாமல் நம்ம எடுக்கும் போது உங்களுக்கு 2 லட்சத்துக்கு 25 கிராம் கிடைக்குது. ஆனால் மாதம் மாதம் நகை சீட்டு கட்டுறதுனால என்ன ஆகுதுன்னா நமக்கு கிடைக்கிற கிராம்ஸ் வந்துட்டு கோல்டு ரேட் அதிகமாகிறதுனால குறையுது. ஸோ இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட்டை பாருங்க. 25 கிராம் கிடைக்குது, வேஸ்டேஜே இல்லாமல் எடுத்துக்க முடியுது ரெடி கேஷ்னால. இது மாதம் மாதம் நகை சீட்டு கட்டுறோம், நகை சீட்டு கட்டி நமக்கு கிடைக்கிறது வேஸ்டேஜே இல்லாமல் 22 கிராம் தான் கிடைக்குது. அப்போ நமக்கு எது பெருசாக தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 25 கிராம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த இதில் வந்து உங்களுக்கு வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த வட்டி வந்துட்டு நீங்கள் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இங்கே 22 கிராம் கிடைக்குதுன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் 3 கிராம் கிடைக்குது. 3 கிராம் இன்ட்டு ஒரு 8,000ன்னு வச்சுக்கோங்களேன், 24,000 ரூபாய் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபம். இங்கே நீங்கள் வட்டி கட்ட போகிறது 17,000 ரூபாய் தான். ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு லாபம் தான் வரும். ஸோ அந்த ஒரு விஷயத்துல நான் சொல்கிறேன், ஒரு நகை வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அடகு வச்சுட்டு கண்டிப்பாக வந்து தாராளமாக நகை எடுக்கலாம். ஆனால் அது வந்து நம்ம நகை அப்படிங்கிறத மறந்துட்டு ஒருத்தவங்ககிட்ட வாங்கி அடகு வச்சிருக்கோம், ஒருத்தவங்ககிட்ட பணம் வாங்கியிருக்கோம், உங்களுக்கு எப்படி மாதம் மாதம் நம்ம வந்துட்டு அவங்க காசை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பயமும் கரெக்டாக இருக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதே மாதிரி நமக்கு நகைக்கும் நம்ம பண்ணணும். இப்போ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் 17,000 ரூபாய் சரி 3 சவரனுக்கு நான் எடுக்கணும் வருஷத்தில் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் பண்ணணும்னு நினச்சிக்கிறீங்க அப்படின்னா 17,000 ரூபாய் சீட்டு போட்டால் தான் 3 சவரன் எடுக்க முடியும். அப்போ அந்த 17,000 ரூபாய்க்கான 3 சவரன் நகையை நம்ம எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா எத்தனை சவரன் அடகு வைக்கணுன்றதை நான் சொல்லிட்டேன். 5 சவரன் நீங்கள் அடகு வச்சீங்கன்னா உங்களுக்கு 3 சவரனுக்கான நகையை எடுக்க முடியும். அந்த 3 சவரன் நீங்கள் திருப்புறதுக்கு இந்த 17,000 ரூபாய் நகை சீட்டு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கிறத நீங்கள் இங்கே பே பண்ணிட்டீங்கன்னா அழகாக நகையும் திருப்பிடலாம், இங்கே 3 சவரன் நகையும் நீங்கள் எடுத்துடலாம். ஸோ ஆக மொத்தம் 8 சவரன் ஒரு வருஷத்துலேயே நீங்கள் சூப்பராக வந்துட்டு சேவ் பண்ணிக்க முடியும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், மாதம் மாதம் அசல் கட்ட முடியுமான்னு கேட்குறீங்க. அந்த மெத்தடில் இன்னும் இருக்கான்னு தாராளமாக கட்டலாம். வட்டி மட்டும் கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒன்ஸ் கட்டி நாம் வந்து நகையை வந்து ரெனிவல் பண்ணி வைப்போம். ஆனால் இப்போ ரெனிவல் பண்ண முடியாது, அசல் ப்ளஸ் வட்டியை கட்டி நகையை திருப்பணும்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு மாதம் மாதம் சீட்டு போடுற அமௌண்ட்டை கட்டி வைக்கிறதுனால அசல் வந்து கண்டிப்பாக முடிஞ்சிரும். ஸோ அசல் வந்து முடிஞ்சதுன்னா நம்ம வட்டியை மட்டும் பே பண்ணிட்டு நகையை திருப்பிக்கலாம். ஸோ நகை அந்த 5 சவரனும் வீட்டுக்கு வந்துடும், 3 சவரன் புது நகையும் வீட்டுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது நம்ம கோல்டு ரேட் அதிகமாக அதிகமாக இந்த மெத்தட் மூலமாக ஒரு 2 கிராமோ 3 கிராமோ எக்ஸ்ட்ரா எடுக்க முடியும் அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். சீரியஸாக இந்த மெத்தட் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எல்லாமே நான் கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். இங்கே கிடைக்க வேண்டிய அமௌண்ட்டு 5000 ரூபான்னு போட்டிருக்கேன். 5500 ரூபாய் எக்ஸ்ட்ராவே கொடுப்பாங்க பேங்க்ல. அதே மாதிரி 2 கிராம் குறைச்சிருக்கேன். 2 கிராம்லாம் குறைக்க மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு 1 கிராம் குறைப்பாங்க.
இல்லைன்னா ஒரு 1.5 கிராம் ஸ்டோன்ஸ் நிறைய இருந்துச்சுன்னா 1.5 கிராம் கிட்ட கொடுப்பாங்க அந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து அமௌண்ட்டை நான் கம்மியாக தான் சொல்லியிருக்கேன், இன்னும் கூட கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இன்னும் ஒரு 1 வீக்ஸோ 2 வீக்ஸோ இல்லை வந்துட்டு இப்போ நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க டயத்தில் என்கிட்ட நகை இருக்குது, நகை சீட்டு போடணும்னு நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்கன்னா இந்த டைம் யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து நான் சொன்ன மெத்தடை யூஸ் பண்ணி நகையை அடகு வச்சுட்டு போய் அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணிவிட்டு ஆஃப்டர் 11 மந்த்து வேஸ்டேஜே இல்லாமல் நீங்கள் எடுத்துக்க முடியும். இப்போ நீங்கள் டெபாசிட் பண்ணும்போது 2 லட்சத்தை கொண்டு போய் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கோல்டு ரேட்டை போட்டு தான் உங்களுக்கு வந்து உங்களோட கிராம் இவ்வளோதான் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியே உங்களுக்கு பத்திரம் போட்டு கொடுத்துருவாங்க. அப்போது நீங்கள் எத்தனை 11 மாதம் கழிச்சு நீங்கள் வந்து எத்தனை கிராம் வரும், எத்தனை கிராம் வரும், எவ்வளோ சேரப்போகுது அப்படிங்கிற ஒரு பதட்டமே இல்லாமல் நமக்கு 25 கிராம் இருக்குது, நம்மளோடது 3 சவரன் ஆட் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு தைரியமாகவும் இருக்கலாம், வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்க முடியும். ஸோ இல்லை நான் சீட்டு தான் கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாதம் மாதம் சீட்டு கட்டினா உங்களுக்கு வந்து கிராம் கண்டிப்பாக குறையும், ஆனால் வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நகை சீட்டை நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். நான் பீமால நகை சீட்டு போட்டிருக்கேன். கோல்டு ரேட்டு குறையும் போது நான் வந்து பார்த்தீங்கன்னா சடனாக மொத்தமாக கட்டிடுவேன். எனக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு மாதிரி ஒரு டெபாசிட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ சீட்டு தான் நான் 5000 ரூபாய் 5000 ரூபாய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 சீட்டு போட்டு வச்சுருக்கேன். அந்த 4 சீட்லேயுமே வந்துட்டு நான் வந்து பே பண்ணுறேன் அப்படின்னா இப்போ நினச்சா கூட என்னால் 5000 ரூபாய் சீட்டில் வந்துட்டு ஒரு 50,000 கட்டி அந்த சீட்டை க்ளோஸ் பண்ணிக்குவேன். அடுத்து இன்னொரு சீட்டை வந்து 5000 ரூபாய் இருக்குன்னா 50,000 ரூபாய் கட்டி அந்த சீட்டை க்ளோஸ் பண்ணிப்பேன். இன்னும் 20,000 இருக்கா கட்டி க்ளோஸ் பண்ணிப்பேன். 30,000 இருக்கா கட்டி க்ளோஸ் பண்ணிப்பேன். இல்லை மாதம் மாதம் 1000 ரூபாய் தான் கட்டணுமா கட்டிப்பேன். அந்த மாதிரி ஒரு சீட்டு தான் நான் போட்டிருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் எனக்கு எப்படி பார்த்தாலும் எனக்கு லாபமாக தான் இருக்கும். நான் கோல்டு ரேட் குறையட்டும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். குறையும் போது என்கிட்டையும் இப்போ வாங்கின வளையல் இருக்கு, அதெல்லாம் அடகு வச்சுட்டு கூட நான் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்த அமௌண்ட்டு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் கோல்டு ரேட் குறையணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கிடைச்சிச்சுன்னா மொத்த அமௌண்ட்டையும் நான் கட்டிடுவேன். திரும்ப இங்கே இந்த நகை சீட்டுக்கு வந்து நான் மாதம் மாதம் 1000 ரூபாய் பே பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கலாம். அதை இங்கே பே பண்ணி இந்த நகையை வந்து நான் மீட்டுருவேன். இப்படி தான் பார்த்தீங்கன்னா என்னோட கிராம்ஸ் வந்து நான் எக்ஸ்ட்ரா ஆக்கிட்டு இருக்கேன். அதுக்கு நான் உங்களுக்கு ப்ரூஃப் வேணாலும் நான் காட்டுறேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா நான் நகை சீட்டு போடும்போது நான் எந்த மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் நான் கட்டிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நான் மொத்தமாகவும் கட்டியிருக்கேன். ஸோ இந்த மொத்தமாக கட்டுறதுனால எனக்கு சம் கிராம்ஸ் வந்து கூட கிடைக்குது. அது ஈஸியாக சொல்லிட முடியாது. ஃபைனலாக பார்க்கும்போது 2 கிராம் 3 கிராம் கூட டிஃப்ரெண்ட் ஆயிருக்கு. இதே 10,000 ரூபாய் நகை சீட்டை வந்துட்டு நான் அடுத்த வருஷம் போடும்போது எனக்கு அதே 2-3 கிராம் குறையும் செஞ்சிருக்கேன். ஆனால் அந்த 1 இயரில் நான் மாதம் மாதம் கட்டியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு 2 கிராம் கிட்ட டிஃப்ரெண்ட் ஆகும். நான் ஊடால வந்துட்டு பெரிய பெரிய அமௌண்ட்டை நான் கட்டுறதுனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 கிராம் எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவும் கட்டுவேன், மாதம் மாதமும் கட்டுவேன். ஸோ இந்த ஒரு ஃப்ளெக்சிபிள் வந்துட்டு எனக்கு பீமாவில் இருக்கிறதுனால எனக்கு சாட்டிஸ்ஃபைவாக இருக்குது. பட் இல்லை அப்படின்னா நான் மொத்தமாக என்ன பண்ணியிருப்பேன், ஏதாச்சும் ஒரு நகையை கொண்டு போய் அடகு வச்சுட்டு 2 லட்சமோ 3 லட்சமோ ரெடி பண்ணிட்டு மொத்தமாக போய் என்ன பண்ணியிருப்பேன்னா டெபாசிட் பண்ணிட்டு அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு வந்துட்டு நான் ஈக்குவல் பண்ணி வச்சுட்டு பத்திரமோ பாண்டோ கொடுக்குறாங்கன்னா அதை வாங்கி வச்சுட்டு ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சு எடுத்துருவேன். பட் எனக்கு இதில் வந்து அந்த ஃப்ளெக்ஸ் இருக்குது. ஸோ நான் இப்போ போயிட்டு மொத்தமாக 2 லட்சம் கட்டுறப்போ வந்துட்டு 7,980 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் ஒரு 1 மந்த்ல வந்துட்டு 7,800 7,700 வரும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். நம்ம வந்துட்டு டெபாசிட் பண்ணிட்டோமே, நம்ம வெயிட் பண்ணியிருந்தா இந்த மாதம் வந்து கட்டியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து இந்த இதில் நான் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருப்பேன். இப்போ வந்து ஜனவரியில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கோல்டு ரேட் வந்துட்டு நியூ இயர் அதுமா அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நான் சீட்டு போட்டுருவேன், எனக்கு வெயிட் கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பிப்ரவரியிலையோ மார்ச்லேயோ நான் கட்டும்போது மொத்த அமௌண்ட் வந்து நான் கட்டுறதுக்கு காரணமாக இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் கோல்டு ரேட் குறையும். குறையும் போது இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடவே கூடாது அப்படிங்கிற அளவு குறையும் பார்த்தீங்களா. அந்த டைமை யூஸ் பண்ணிட்டு நான் மொத்த அமௌண்ட் கட்டிடுவேன். அப்போ எனக்கு ஏது இவ்வளோ அமௌண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா நான் ஏதாச்சும் ஒரு பொருளை அடகு வச்சிருவேன். அடகு வச்சுட்டு அதை கட்டிட்டு இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக கட்டிடுவேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நான் மொதல் மாதமே வந்து பார்த்தீங்கன்னா 40,000 வாங்குறேன்னா 40,000த்துல வந்துட்டு மொதல் மாதமே ஒரு 10,000 ரூபா கட்டிடுறேன்னா கண்டிப்பாக வட்டி குறையும். அடுத்து 10,000 ரூபா கட்டுறேன்னா வட்டி குறையும். அடுத்து 10,000 ரூபா கட்டுறேன்னா வட்டி குறையும். ஸோ ஆக மொத்தம் நம்ம நினைச்சிருக்க வட்டி ஒரு டோட்டலாக 40,000க்கு வந்துட்டு 1 இயருக்கு இத்தனை பர்சன்டேஜ்னு போடுற வட்டியை விட பல மடங்கு குறைஞ்சிருக்கும். நான் ஒரு இங்கே வந்து கனரா பேங்க்ல இப்போ 40,000 ரூபாய்க்கு நான் வச்சிருக்கேன் அடகு அப்படின்னா ஒரு 4 மந்த்லேயே நான் திருப்பிக்க முடியும். 1 மந்த்ல திருப்ப முடியாது. ஒரு 4 மந்த்து 2 மந்த்லேயே நம்ம திருப்பிக்க முடியும். 1 மந்த்ல கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க நகையை, ஒரு 2 மந்த்னால ஆகும்னு சொல்லிடுவாங்க. அப்போ நான் ஒரு 4 மாதம் கட்டிட்டேன் அப்படின்னா அந்த நகையும் நான் மீட்டுருவேன். வட்டியும் ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். எனக்கு வந்து 6 மந்த் ஸ்கீம் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுல எல்லாம் நம்ம போய் வச்சோம்னா சேம் வட்டி தான், நம்ம 6 மந்த்துன்றப்ப சீக்கிரமாகவும் திருப்பிக்கவும் முடியும். அந்த மாதிரி ஸ்கீமும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயம் இன்னுமே இருக்குது. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் நான் நகை வந்துட்டு அடகுக்கிறேன். ஸோ இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடும் இருக்குது பாருங்க. சாரி, இன்னொரு இது நகை சீட்டு கட்டினது இருக்கு பாருங்க. சேம் அதே தான் 10,000 ரூபாய் கட்டியிருக்கேன். இதுல பாருங்க, செகண்ட் மாசமே நான் 40,000 ரூபாய் கட்டியிருக்கேன். அடுத்த மாசம் 40,000, அடுத்த மாசம் 20,000, அந்த மாதிரிலாம் நான் கட்டியிருக்கேன். இப்படி கட்டுறதுக்கு ரீசன் வந்து பாத்தீங்கன்னா நகை ரேட்டு குறையிறதுனால தான். ஆனா நீங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஜனவரியில கட்டியிருப்பேன், பிப்ரவரி கட்டல, மார்ச் கட்டல, ஏப்ரல் கட்டல, மேல கட்டியிருக்கேன். ஸோ ரெண்டாவது மாதம், மூணாவது மாதம், நாலாவது மாதம், 3 மாதம் கட்டாததை அஞ்சாவது மாதத்துல கொண்டு போயிட்டு 40,000 கட்டியிருக்கேன். 3 மாதம் சீட்டு ப்ளஸ் இந்த சிட்டி சீட்டு 40,000 ரூபாய் கட்டியிருக்கேன். ஸோ அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அதே மே மாதம் திரும்ப 40,000 ரூபாய் கட்டியிருக்கேன். நான் வந்து கிடைக்கிற அமௌண்ட்டு இப்போ நான் அடகு வச்சிருக்கேன் அப்படின்னா அடகு வச்ச அமௌண்ட்டை மொத்தமாகவும் கட்ட மாட்டேன். ஃபர்ஸ்ட்டு ஒரு 40,000 கட்டி வைப்போம், ஃபர்ஸ்ட்டு ஒரு 20,000 கட்டி வைப்போம், அடுத்து குறையுமா குறையாத என்னன்னு வெயிட் பண்ணிட்டு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் நான் வெயிட் பண்ணி கட்டியிருக்கேன். ஸோ வந்துட்டு ஆனால் மொத்தமாக தான் அடகு வைப்பேன், ஆனால் வெயிட் பண்ணிட்டு கட்டுவேன். ஸோ 40,000 கட்டியிருக்கேன். அதே மே மாதம் வந்துட்டு லாஸ்ட்டில் வந்து குறைஞ்சிச்சு, அந்த டைம் யூஸ் பண்ணி ஒரு 40,000 கட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் கட்டும்போது எனக்கு கொஞ்சம் கிராம்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஃபர்ஸ்ட்டு ஒரு 40,000 ரூபா கட்டும்போது எனக்கு கிடைச்சிருக்க அமௌண்ட்டு கிராம்ஸை பாருங்கள்.
5.990 மில்லிகிராம். அதே 40,000த்தை வந்து அந்த மாதம் கடைசியில் நான் கட்டியிருக்கும் போது எனக்கு கிடைச்சிருக்கிறது பாருங்க, 6 கிராம் புள்ளி 200. ஒரு 100 மில்லிகிராம்னாலுமே எனக்கு வந்துட்டு சேம் ஒரே மாசத்துல வந்து கிடைச்சிருக்கு. இதுவே இந்த 40,000த்தை நான் வந்துட்டு மொத்தமாக 80,000மா கட்டியிருந்தேன்னா எனக்கு இந்த 100 மில்லிகிராம் கூட கிடைச்சிருக்காது. ஸோ அந்த ஒரு வித்தியாசத்தை பார்க்குறேன். இன்னைக்கு நம்ம 100 மில்லிகிராம் காயின் எடுத்து சேர்த்து வைங்க அப்படிங்கிற வீடியோலாம் நம்ம போடுறோம். ஸோ அந்த 100 மில்லிகிராம் இந்த ஒரு விஷயத்தினால விட்டுறக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நான் பார்ட் பார்ட்டா எனக்கு கிடைக்கிற அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு நான் அடகு வைக்கிறேனாலும் 1 லட்ச ரூபாய்க்கு அடகு வச்சாலும் கிடைக்கிற அமௌண்ட்டை நான் ஃபுல்லாக கட்ட மாட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுவேன். 40,000த்தை ஃபர்ஸ்ட் கட்டுவேன். அடுத்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவேன். எவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்க. 14ஆம் தேதி கட்டியிருக்கேன். அடுத்து கடைசி 27ஆம் தேதி அந்த மாதம் ஃபுல்லாக கடைசி நான் வெயிட் பண்ணி அடுத்து கோல்டு ரேட்டு குறையும் போது 40,000 ரூபா கட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம கட்டும்போது நமக்கு இன்னுமே அதிகமாக கிடைக்கும். ஸோ அந்த ஒரு வாய்ப்பை நம்ம வந்து எந்த இடத்துலையும் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இது எல்லாராலையும் கண்டிப்பாக பண்ணவே முடியாது. ஆனால் நான் வந்து இது வந்து எனக்கு 2-3 வருஷமாக பழகுன ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால நான் ஈஸியாக பண்ணிடுவேன். பட் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மெத்தடை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் நகை இருக்குன்னா நகையை அடகு வச்சுட்டு அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு டெபாசிட் பண்ணி வச்சிருங்க. கோல்டு ரேட் குறையும் போது டெபாசிட் பண்ணி வச்சிருங்க. டெபாசிட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ஆஃப்டர் 11 மந்த்து கழித்து வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும். இல்லை அப்படின்னா இப்போ இந்த அச்சய திருதியோ பொங்கலோ தீபாவளியோ வருதுன்னா அந்த டைம்ல ஆஃபர்ஸ் நிறைய போடுறாங்க இப்போலாம். அந்த ஆஃபர் யூஸ் பண்ணிட்டு நகையை அடகு வச்சுட்டு நீங்கள் மொத்தமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நகையை எடுத்துட்டு வந்துக்கலாம். அப்போ ஆஃபருன்றனால வேஸ்டேஜ் இருக்காது, ப்ளஸ் கிராமுக்கு கொஞ்சம் வந்து குறையும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சீரியஸா சொல்றேன், இந்த டெபாசிட் பண்றதை காட்டிலும் இந்த ஆஃபர் டைம் யூஸ் பண்ணி எடுக்கும்போது நல்ல பெருசா இன்னும் ஒரு கிராம் கூட எக்ஸ்ட்ரா எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ இங்க 25 கிராம்னா ஒரு ஆஃபர் போடும்போது இதுல இன்னும் பாத்தீங்கன்னா 7,980 இருக்குது. ஒரு கிராமுக்கு 200 ரூபாய் குறையுது அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும் 7,780 அப்படின்னு ஆயிரும். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கும் குறைக்கிறாங்க, வேஸ்டேஜும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸ்ட்ராவே கிராம்ஸ் கிடைக்கும். அதுவே வந்து பார்த்தீங்க இல்லை ஆஃபர்லாம் கிடையாதுன்னா டெபாசிட் பண்ணி வைங்க. இதில் வந்து நான் டெபாசிட் பண்ணி வைக்கிற நகையை திருப்புறதுக்கும் நான் வழிகள் சொல்லிட்டேன். அதில் நீங்கள் மட்டும்தான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். நம்ம நகையை தான் அடகு வச்சிருவோம், எதுக்கு மாதம் மாதம் நகை சீட்டு கட்டணும் அப்படிங்கிற அசால்ட் இருக்கக்கூடாது. இப்போ நகை சீட்டு கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா மாதம் மாதம் 17,000மோ 15,000மோ 20,000மோ சூப்பராக கட்டிடுவீங்க, கரெக்டாக கட்டிட்டு வருவீங்க. அதே நம்ம நகையை அடகு வச்சுட்டு நகை எடுத்திருக்கோம் அப்படிங்கிற பட்சத்துல நகை சீட்டு போடலை, அப்ப அந்த அமௌண்ட்டை இதுல கட்டணுன்ற எண்ணம் நிறைய பேருக்கு வர்றது கிடையாது. அதனாலதான் நகையை திருப்ப முடியாம போகுது. ஸோ அதனால நீங்க கரெக்டா முடிவு பண்ணிக்கோங்க. நகையை அடகு வச்சு நகை எடுக்கிறீங்கன்னா நகை சீட்டு போடாதீங்க. என்ன நகை சீட்டு போடணும்னு நினைச்சு வச்சிருக்க அமௌண்ட்டை இதுல நீங்க பே பண்ணி நகையை திருப்பிடுங்க. உங்களுக்கு நீங்க நகை சீட்டு கட்டி வச்சதோ டெபாசிட் போட்டு, அதாவது டெபாசிட் பண்ணி வச்சிருக்கதோ உங்களுக்கு வந்து பெரிய ஒரு லாபத்தை கொடுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிராம்ஸ் கூடவே கிடைக்கும். ஒரு வருஷத்துல ரெண்டையுமே நீங்க சேவ் பண்ண முடியும். இது வந்து 5 சவரனுக்கு. இப்போ 3 சவரனா இருந்துச்சு அப்படின்னா 3 சவரன்றது 24 கிராம். 24 கிராமுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 22 கிராம், நான் ரெண்டு ரெண்டு கிராம் குறைச்சிருக்கீங்க, அவ்வளோலாம் குறைக்க மாட்டாங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவ்வளோ குறைக்க மாட்டாங்க. 5000 ரூபாய் போட்டிருக்கேன் அப்படின்னா 1,10,000 ரூபாய் கிடைக்கும். ஸோ இந்த 1,10,000 ரூபாய் நான் எதுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னா, நீங்கள் 10,000 ரூபாய் நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 9% போட்டிருக்கேன். 9%னா 9,900 ரூபாய். இது ரெண்டே ஆட் பண்ணிங்கன்னா 1,19,900 ரூபாய் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபாய் 7,900 ரூபாய் நான் போட்டிருக்கேன். மேபி வந்துட்டு கோல்டு ரேட் குறையிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 13.900 மில்லிகிராம் உங்களுக்கு கிடைக்கும். இதை விட குறையிறதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணீங்க, ஒரு லம்ப் ஜாக்பாட் அடிச்ச மாதிரி குறையுது அப்படின்னா 7,800 அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 1,10,000 ரூபாய்க்கு 7,800 அப்படின்னு போட்டோம்னா 14 கிராம். ஏன்னா இப்போ வந்து கோல்டு ரேட் வந்துட்டு 8,000 அந்த மாதிரி போயிட்டு இருக்கனால 7,900 வந்தாலும் சரி, 7,800 வந்தாலும் சரி, ஏன் சடனாக 7,700 அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நீங்கள் டக்குன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நகை சீட்டும் அந்த மாதிரிலாம் கட்டிடுங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராம் கூட கிடைக்கும். 1,10,000 ரூபாய் டிவைடட் 7,800 போட்டால் 14 கிராம் கிடைக்கும். கிட்டத்தட்ட இதுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 மில்லி கிராம் டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம ரெடி கேஷ் கொடுத்து வேஸ்டேஜ் உங்களுக்கு வந்து ஆஃபர் பண்ணால் இந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த 1,10,000 ரூபாய் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டெபாசிட் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா இதை கிராம்ஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பாண்டில் வந்து ஏறி உங்களுக்கு வந்துட்டு அந்த பத்திரத்தை கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சுட்டு நீங்கள் போயிட்டு இதுக்கு ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த வட்டியை கட்டுறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 14 கிராம் உங்களுக்கு கிடைக்குது. இதுவே நீங்கள் மாதம் மாதம் நகை சீட்டு போட்டு கட்டுறீங்க அப்படின்னா 1,10,000 ரூபாய் டிவைடட் 8,800ன்னு போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட 11 மாசத்துக்கு. ஏன்னா இந்த 11 மாசத்துக்கு இந்த அமௌண்ட் வருமானு கேட்டிங்கன்னா வராது, இதை விட கூட தான் வரும். நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு அமௌண்ட் எடுத்து போட்டிருக்கேன். அப்போ உங்களுக்கு 12 கிராம் புள்ளி 500 மில்லிகிராம் கிடைக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிராம் கிட்ட டிஃப்ரெண்ட் ஆகுது. 2.4 300 மில்லிகிராம் 400 மில்லிகிராம் டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ இந்த 2 கிராம்ன்றது நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய் மாதிரி வச்சிங்கன்னா 16,000 ரூபாய், 7,800 ரூபாய் மாதிரி வச்சிங்க அப்படின்னா 15,600 ரூபாய். கிட்டத்தட்ட 16,000 15,000 உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகுதுன்னா நீங்கள் வட்டி கட்ட போகிறது 9,900 ரூபாய் தான் நீங்கள் வட்டி கட்ட போறீங்க. அப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இதில் வந்துட்டு 7,000 ரூபாய் கிட்ட லாபமாக தான் கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணி வைக்கிற மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுதா அப்படிங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்தா மட்டும்தான் அதோட பெனிஃபிட் தெரியும். நான் என்னோடதையே ப்ரூஃபாக வச்சு தான் நான் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே சொல்கிறேன். நான் இந்த சீட்டு வந்து சீட்டு போட்டிருக்கேன் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் இது சீட்டு கிடையாது. என்னை பொறுத்தவரை என்னோட ஸ்கீம் வந்து பீமால நான் போட்டிருக்கிறது ஒரு டெபாசிட் வித் ஸ்கீம் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். சீட்டு மாதிரியே நான் பே பண்ணிக்குவேன், டெபாசிட் பண்ணணும்னா டெபாசிட் பண்ணிக்கிறேன். அந்த ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் நான் மொத்தமாக கொண்டு போய் டெபாசிட் பண்ணுறது கிடையாது. இப்போ நான் மொத்தமாக டெபாசிட் பண்ணும்போதே 7,900 ரூபாய் இருக்குதுன்னா ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி திரும்ப அடுத்த மாதம் நான் டெபாசிட் பண்ணும்போது 7800 ரூபாய் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதனால தான் நான் சீட்டு மூலமாகவும் டெபாசிட் பண்ணுறது யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ 7800 இருக்கும்போது நான் ஒரு 50,000 கட்டி வைப்பேன். அடுத்து வந்து கோல்டு ரேட் வந்துட்டு ரொம்ப பீக்கில் போயிருக்கு அப்படின்னா நான் கட்ட மாட்டேன். எப்போ குறையுதுன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். ஒருவேளை கூடுச்சுனாலும் இதான் தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரி அந்த கூடின டயத்தில் எப்போ லைட்டாக குறையுது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு 50,000 கட்டி அப்படியே சீட்டை க்ளோஸ் பண்ணிடுவேன். என்னோட சீட்டு ஃபுல்லாக இப்படி தான் நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். அதனால நான் சொல்கிறேன், நான் எனக்கு வந்து டெபாசிட் தான். நீங்களும் கண்டிப்பாக அந்த டெபாசிட் மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க. சில கடைகளில் வந்து மாதம் மாதம் தான் சீட்டு போட்டுட்டீங்க அப்படின்னா மாதம் மாதம் கண்டிப்பாக கட்டியாகணும். ஆனால் சில கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளெக்ஸி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு 1 மந்த் 2 மந்த் வந்து உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. ஆனால் ஃபுல் மந்த்தும் அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. எனக்கு பீமால, மதுரையில் உள்ள பீமால கொடுக்குறாங்க. மற்ற எந்த பீமால எனக்கு தெரியல. பட் மதுரையில் உள்ள பீமால இந்த மாதிரி சீட்டு கட்டிக்கலாம். இது வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ண முடியாது, நான் டெபாசிட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மொத்தமாக நகையை அடகு வச்சுட்டு டெபாசிட் பண்ணிக்கோங்க. அந்த நகையை திருப்புறதுக்கு மாதம் மாதம் நம்ம நகை சீட்டு 10,000 ரூபா போடுறோமா, அதை நீங்கள் கட்டிட்டீங்கன்னா நகை சீட்டை வந்து நகை அடகு வச்சதை ஃபுல்லாகவே நம்ம முடிச்சிட முடியும். வட்டிக்கானதை வந்துட்டு நீங்கள் வட்டியான அமௌண்ட்டை நீங்கள் தான் ரெடி பண்ணணும். அதுக்கான லாபத்தையும் நான் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா 2 கிராம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அந்த 2 கிராம் வந்துட்டு 16,000 ரூபாய். அப்போ உங்களுக்கு வந்துட்டு ஒரு வேஸ்டேஜ் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்க, அது ஒரு 15,000 ரூபாய். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபாய் கிட்ட உங்களுக்கு லாபம் வருது. அதுல உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் தான் நீங்க வட்டி கட்ட போறீங்க அப்படிங்கிற பட்சத்துல 20,000 ரூபாய் லாபம் தான். ஸோ எப்படி பார்த்தாலும் லாபத்துக்கு தான் நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கறத யோசிச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க.